கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த எதுவுமே அடைய முடியாமல், இல்லை முயற்சி செஞ்சு முடியாமல், இல்லை தோற்று போயிட்டா, எல்லாம் வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டுச்சுன்னா எல்லாம் மாயை அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா? அழியும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவது போய், இதெல்லாம் பாட்டெல்லாம் கேட்டுக்கிறீங்களா? எல்லாம் மாயா, எல்லாம் வீண் தான், சும்மா நாடகம் நடக்குது அப்படிலாம் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? எல்லாரும் சொல்கிறது விரக்தி ஆகிட்டா சொல்லுவாங்க தானே, மாயா மாயான்ட்டு. நாம் மட்டும்தான் வேறு மாதிரி சொல்லுகிறோம். மண்ணும் ஒன்றுமற்ற வெட்ட வெளியும், ஒன்றும் ஒன்றும் இல்லாததும் அப்படின்னு இந்த ரெண்டும் சேர்த்து தான் மாயான்னு சொல்லி வச்சுறாங்க. மண்ணும் ஆகாயமும் அப்படின்ட்டு எல்லாமே ரெண்டாக தான் ஆகிடும். ஒன்று ஒன்றும் இல்லாமல் ஆகிடும், இல்லை ஒன்று மண்ணாக போயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அது கஷ்டம்லாம் வந்துச்சுன்னா மண்ணை தூத்தி மண்ணாக போடான்ட்டு. ஆல்ரெடி நம்ம மண்ணை தான் ஆக போகிறான், மண்ணை தான் போக போகிறோம். ஒன்று போச்சிருவாங்க, இல்லை எரிச்சிருவாங்க. எரிச்சுன்னா ஆகாயத்துக்கு, போச்சிட்டாக்கா மண்ணுக்கு. ரெண்டும் ஒன்றை பிடிச்சான்னா எதுதான் கடவுள்னு நீங்கள் தேடினீங்கன்னா, கல்லை இப்போ கோயிலெல்லாம் இந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டி எல்லாத்துலேயும் கோயிலெல்லாம் கட்டி சிலையை வச்சு சிலையை டிசைன் டிசைனாக வச்சு வச்சுருப்பாங்க. மாறாமல் ஒன்று சொல்லினே இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் கையெல்லாம் சிம்பிளாக வச்சுருக்கோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சிம்பிளாக வச்சுன்னு உட்காந்து எத்தனை வாட்டி போனாலும் அது அப்படியே தான் இருக்கும், மாறி மாறி இருக்காது. ஸ்க்ரீன்லாம் மாறிலாம் மாற்றி மாற்றிலாம் வச்சிருக்க மாட்டோம். நம்ம இருக்கிறோம் வேறு வேறு ட்ரெஸ் போடுறோம், வேறு வேறு மாதிரி காஸ்டியூமு டிசைனு ஆளுங்கெல்லாம் மாறினுக்கிறோம், வேலைதாரிகளாக இருந்துன்னு வேறு வேறு பண்ணுகிறோம்ல. அதெல்லாம் கோயிலில் அப்படிலாம் வச்சுருக்காது. உளிப்பட்ட கல்லை விட உளிப்படாத கல் தான் ரொம்ப விசேஷம். என்ன வேணால் வடிச்சிக்கலாம். அதில் ஒன்று வடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா அது வேறு வேலை இல்லை. ஒரு செவர் பிளெயினாக இருந்தால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதில் என்ன ஏற்றோம்னா என்ன பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டம். அழிக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, பென்சிலில் எதனா அழிச்சிடலாம், பேனாவில் எதுனா கொஞ்சம் கஷ்டம். அப்போ கல் மண் ஏதோ ஒன்று இருக்குதுன்னா அது இயல்பாக இருந்ததுன்னா சரியாயிடும். இப்போ இயல்பாக இருந்தால் நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கல்லுன்னு நினச்சின்னு போயிடலாம். அது கூட இல்லை ஒன்றுமே இல்லைன்னு புரிஞ்சிக்கலாம். ஸோ கடவுள் தேடுறதுக்குன்னா சில பேர் பைத்தியக்காரத்தனமாக தேடினே இருப்பாங்க. தெளிவு ஏற்படுத்தணுன்னே தாண்டி போய் திரும்பவும் தேடின்னு இருப்பாங்க. ஏன்னா தேடி தேடி பழகிடுச்சு, அதனால் தேடினே இருக்கணும். அது கதை ஒன்று, ஜென் கதை மாதிரி ஒன்று வரும். ஒரு பாட்டி வந்து வெளிச்சத்தில் தேடி நிற்பாங்க. ஒரு சின்ன பையன் வந்து கேட்பான், என்ன பாட்டி தேடுறீங்க? மாதிரி ஊசி ஒன்று தொலைச்சிட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக தேடின்ட்டு கேட்பான், எங்கே தொலைச்சிங்கன்ட்டு. ஏன்னா தேடி பார்த்து கிடைக்கலன்னு ஒன்று வீட்டில் தொலைச்சிட்டேன். அப்படியே இங்கே வந்து தேடுறீங்க தானே வெளிச்சமாகுது.
அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி இடத்துக்கு போயினே தேடினே இருப்பேன். கடவுள் தேடல, நான் எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு இடம் தேடுறேன், அந்த மாதிரி தேடி நிற்பாங்க. இந்த மாயா ரெண்டுமே புரிஞ்சிச்சேன்னா ரெண்டுமே ஒன்று தான், கல்லும் மண்ணும் ஒன்று தான் ஒன்று வந்தது. இன்னைக்கு சாலிட் ஸ்டேட்டில் அது நிற்கிறது, வெட்ட வெளியில் தான் அது வந்ததுன்னு புரிஞ்சிச்சேன்னா, வெட்ட வெளி புரிஞ்சிச்சேன்னா, சூன்யன்னு புரிஞ்சிச்சேன்னா திரும்ப தேட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே தேடினாலும் அது என்னதான், சூன்யம்தான். நீங்கள் என்ன தேடினாலும் அதெல்லாம் சும்மா நான் புடிச்சிட்ட கடவுள்லாம் யாரும் பிடிச்சி எடுத்துன்னு வந்து என்கிட்ட சொல்ல முடியாது. அவர் வாசனை என்ன நீங்கள் என்ன பண்ண முடியாது, தடவி பார்த்துட்டு வந்து என்கிட்ட காட்டலாம் முடியாது. கடவுள் நான் தடவி பார்த்துட்டு வந்துக்கிறேன், இதாக என் கையை மோந்து பாருன்னு சொல்ல முடியாது. வடிவம் நான் இப்படி பார்த்தேன் சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா பேச்சு. அப்போ வடிவமற்ற ஒன்றுமற்ற ஒன்றை நீங்கள் தேடுறதுனால கிடைக்கிறது இல்லை, அது இருக்குது. நீங்கள் தேடுற மாதிரி ஆக்கிட்டீங்க அதை, அது இருக்குது, அதில் தான் இருக்கிறோம் நம்ம. அதனால் நீங்கள் தேடாமல் கூட விட்டுடலாம். எனக்கு வலி இது பயிற்சி உபதேசம் தரலாம், அதெல்லாம் தேவையில்லை. கடவுள் வெட்ட வெளின்னு புரிஞ்சிச்சானா நீங்கள் பயிற்சி செய்யணுன்ற அவசியம் எல்லாம் ரெண்டாவது. ஏதோ நல்லா வாழணும், சிறப்பாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும், உடலை மனதை ஆரோக்கியமாக ஆக்கிக்கணும்னா தான் பயிற்சி தேவை. புரிதலுக்கு அல்லது ஞானத்துக்குன்னா தேவையில்லை. சரி, யார் வேணா ஞானின்னு செஞ்சுன்னுக்கலாம். நிறைய பேர் அப்படி தான் செஞ்சுட்டு போயிடறான். மரத்தாண்ட உட்காந்தவன், கோமணம் கட்டினவன், பாவாடை கட்டினவன், பட்டச்சவன், கொட்டை போட்டவன், நாமம் போட்டவன், பல பேர் பல விதமாக என்ன பண்ணிட்டு போயிடறாங்க இந்த உலகத்தில் உட்காந்துன்ட்டு. நிறைய புக்கு எழுதினவன், பாட்டு எழுதினவன், ஒழுக்கத்தை சொன்னவன், சாப்பிடாத சாப்பிடு, இருக்காத இரு, பார்க்காத பாரு, போவாத போன்னு சொன்னவன், இந்த மாதிரி பல பேர் இருக்கிறான் இந்த உலகத்தில். ரொம்ப சிம்பிள். கடவுள் வெட்ட வெளியாக இருக்குது, அது யாவா இருக்குது, இல்லை கடவுள் பொருளாக இருக்குது, எதையும் செய்ய வல்லது. ஒரு பொருள் எதையும் செய்ய வல்லது. ஒரு மண்ணு தான் இன்றைக்கி நம்ம ஃபோன் ஆக்கி வச்சுன்னு இருக்கிறோம். மண்ணை தான் எடுத்து என்ன பண்ணி வச்சுக்கிறோம். இருக்கிற மண்ணெல்லாம் சிலிக்கான்றது ஒரு மண், எல்லாமே ஜெர்மனியன்றதோ அல்லது சொல்லப்படுற எல்லா பொருளுமே என்ன தான், ஒரு டஸ்ட்டு தான். டஸ்ட்டை எடுத்து வச்சு தான் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ பைனரி நம்பர்லாம் சொல்லி ரெண்டு தான் சொன்னேன், 0 அல்லது 1, மால்னா யா. இதை வச்சுருந்தா நம்ம என்ன பண்ணுறோம், மாயாவை மாற்றி மாற்றி போட்டு என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, ஒன்று அல்லது ஒன்று மற்றது, இருக்கிறது இல்லாதுன்னு வச்சுக்கின்னு அது 16 பிட்டு, 32 பிட்டு, 64 பிட்டு, 128 பிட்டுன்னு போட்டுட்டே போய் இன்னைக்கு கோடிங்கெல்லாம் எழுதுகிற அளவுக்கு அந்த தான். அது ரெண்டே விஷயத்தை வச்சு தான். ஸோ மாயான்னு சும்மா சொல்லி விட்டுறாமல் புரிஞ்சிச்சானா நீங்கள் கடவுள் புரிஞ்சிடும். கடவுள் புரிஞ்சிச்சானா பயிற்சி தேவையா வேணாவான்றது அப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம். அதனால தான் நீங்கள் பேர் நிறைய பேர் பயிற்சி செய்ய மாட்டேன்றீங்க. ஏன்னாக்கா போர் அடிக்குது உங்களுக்கு. சும்மா செஞ்சிருந்தால் என்ன நடக்குது போகுது, இல்லை எப்போனா பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லை தேர்ந்து நான் கொடுத்ததுல தேர்ந்தெடுத்தது ரெண்டு மட்டும் வச்சுக்கலாம், ஒன்று மட்டும் வச்சுக்கலாம், இது நல்லா இருக்குது இது மட்டும் வச்சுக்கலான்ற மாதிரியும் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் மாற்ற இடம்லாம் அப்படித்தான். பயிற்சி பண்ணுறீங்கன்னா இல்லை பெரிய பண்ண முடியாது வந்துரு அப்படின்ட்டு. மாயா புரிஞ்சிச்சுன்னா நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் மாயைனா இல்லைன்னு நினச்சிக்க போகிறீங்க. இல்லாததுமா இருக்கிறதுமா இருக்குது. இருக்கிறதானா பொருள், வடிவமற்ற கல் மண். அந்த பக்கம் போனால் ஒன்றுமே இல்லை, ரெண்டு தான். ஸோ ரெண்டு தான் இங்கே இருக்குது, உண்மை தான். மற்றபடி மத நூலோ புக்கோ வேதமோ உங்களுக்கு உதவாது, சும்மா அதெல்லாம். இது புரிஞ்சுச்சுன்னா எல்லாம் உதவும். அதில் மறைமுகமாகவும் சூட்சமாகவும் வேறு வேறு சொல்லி வச்சுக்கிறானுங்க. எல்லாம் படிச்சுனே நீங்கள் குழப்பிங்கன்னு என்ன பண்ணிருக்கலாம், ஏமாத்தினே இருக்கலாம், ஏமாந்துன்னு இருக்கலாம். ஸோ ஏமாத்துறதுக்கும் ஏமாறத்துக்கும் பிறந்தோன்னா வளர்ந்தோன்னா என்ன பண்ண போகிறாங்க, இருக்குதான் போகிறாங்க. புரிஞ்சுக்கோங்க, மாயா என்ன ஒன்று மற்றதும் ஒன்றுமா இருக்கிறது தான். நீங்கள் ஒரு பொருள், உங்களுக்குள்ள பொருளற்ற ஒன்று வேலை செய்யுது, அவ்வளோதான். கடவுள் இல்லைன்னா இல்லை, இருக்குது, ஆப்ஜெக்ட் இல்லை, அதனால் என்ன பண்ண முடியாது, நீங்கள் எவிடன்ஸ் தர முடியாது. ஆப்ஜெக்ட்னா மண்ணு தான். நாசாவுக்கு போயிருந்தேன், அங்கே பெரிய கல் எடுத்து வந்து ஃபோட்டோ வச்சு மாதிரி தடவி தடவி பார்க்குற ஒன்றும் இல்லை, இதே கல் தான் அது. எங்கே போனாலும் கல் என்ன தான், கல் தான். அதனால் மாயான்றது கூட புரிஞ்சிங்கன்னா கடவுளை புரிஞ்சிக்கலாம்னு சொல்ல வரேன். அதுதான் அப்படி சொல்லி வச்சேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.